Hi friends, welcome Barathi Kannamma. வரும் வாரங்களில் வரக்கூடிய ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸோட ஹைலைட்ஸ் பார்க்கலாம். வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல ஆல் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் வரும், அதையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. பாரதிட்ட ஹேமா என்னோட அம்மா யாருன்னு சொல்லுங்க டேடி, அவங்களோட போட்டோவாவது காமிங்க டேடி அப்படின்னு சொல்லிட்டே இருக்கிறாங்க. அதனால பாரதி என்ன சொல்றாரு அப்படின்னா, ஹேமா நீ என்னோட பொண்ணே கிடையாது, நீ ஒரு ஆதரவற்ற குழந்தை அப்படின்னு சொல்லிடுறாரு. அதனால உன்னோட அம்மா அப்பா யாருன்னு எனக்கு தெரியாது ஹேமா அப்படின்னு சொல்றாரு. அதை கேட்ட உடனே ஹேமா ரொம்ப ஸ்டன் ஆயிடுறாங்க. அப்ப நான் உங்களோட பொண்ணு இல்லையா டேடி அப்படின்னு அழ ஆரம்பிச்சிடுறாங்க. நான் இனிமே இந்த வீட்லயே இருக்க மாட்டேன் டேடி அப்படின்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு வெளியில போறாங்க ஹேமா. கண்ணம்மா இப்ப அவங்க வராங்க. நில்லு ஹேமா, நீ என்ன பண்ணிட்டு இருக்கிற அப்படின்னு கேக்குறாங்க. பாரு உன்னோட டேடி எப்படி அழுதுட்டு இருக்கிறாரு, நீ இல்லாம அவரால் இருக்க முடியுமா, கொஞ்சமா யோசிச்சு பாத்தியா அப்படின்னு கேக்குறாங்க. பாரதி இப்ப அங்க வராரு. தயவு செஞ்சு என்னை விட்டு போகாத ஹேமா, நீ இல்லாட்டி எனக்கு வாழ்க்கையே இல்ல ஹேமா அப்படின்னு அழுறாரு. நீ என்னை விட்டு போயிட்டேன்னா நான் உயிரோடவே இருக்க மாட்டேன் ஹேமா அப்படின்னு சொல்றாரு பாரதி. நான் எங்கேயும் போல டேடி, நான் உங்க கூடயே இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹேமா இப்போ வீட்டுக்குள்ள வந்துடுறாங்க. அடுத்ததா ஹேமா லட்சுமிட்ட என்னோட அம்மா அப்பா யாருன்னே தெரியாது அப்படின்னு சொல்லி அழுறாங்க. ஹேமா அழுறத பார்த்த உடனே லட்சுமிக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமாயிருது. உன்னோட அம்மா அப்பா யாருன்னு எனக்கு தெரியும் ஹேமா அப்படின்னு சொல்றாங்க லட்சுமி. உண்மையாதான் சொல்றியா லட்சுமி, என்னோட அம்மா அப்பா யாருன்னு உனக்கு தெரியுமா, எனக்கு இப்பவே சொல்லு லட்சுமி அப்படின்னு கேக்குறாங்க ஹேமா. என்னோட அம்மா தான் உனக்கும் அம்மா அப்படின்னு சொல்றாங்க லட்சுமி. நீயும் நானும் ரெட்ட குழந்தைங்க அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்ட உடனே ஹேமா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. நம்மளோட அப்பா யாருன்னு தெரியுமா உனக்கு அப்படின்னு கேக்குறாங்க. அப்ப அவங்க பாரதியோட போட்டோ இருக்கு, அதை காமிச்சு இவர் தான் நம்மளோட அப்பா அப்படின்னு சொல்றாங்க லட்சுமி. அம்மாக்கும் அப்பாவுக்கும் ஏதோ பிரச்சனையினால பிரிஞ்சு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க லட்சுமி. ஹேமா கண்ணம்மாட்ட கேக்குறாங்க, உண்மையை சொல்லுங்க சமையலம்மா, நீங்க தான் என்னோட அம்மாவா அப்படின்னு கேக்குறாங்க. ஆமா லட்சுமி அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கண்ணம்மா கண் கலங்குறாங்க. அம்மா அப்படின்னு கூப்பிட்டு ஹேமா ரொம்ப ஆசையா ஹக் பண்ணிக்கிறாங்க கண்ணம்மாவை. இத்தனை நாளா நீ என்னை அம்மான்னு கூப்பிட மாட்டேயான்னு நான் எத்தனையோ நாள் ஏங்கியிருக்கேன் தெரியுமா ஹேமா, உன்னோட வாயால இன்னொரு தடவை அம்மான்னு கூப்பிடு ஹேமா அப்படின்னு சொல்றாங்க கண்ணம்மா. ஹேமா மறுபடியும் கண்ணம்மாவை அம்மா அப்படின்னு கூப்பிடுறாங்க. கேட்டு கண்ணம்மா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. சௌந்தர்யா கண்ணம்மா ரெண்டு பேருமே ஹேமாட்ட சொல்றாங்க, இப்போதைக்கு நீ என்னோட பொண்ணு அப்படின்ற உண்மைய நீ உன்னோட டேடிட்ட சொல்லாத அப்படின்னு சொல்றாங்க. சரிம்மா நான் டேடிட்ட சொல்லலமா அப்படின்னு சொல்லிடுறாங்க ஹேமா. சில நாட்களுக்கு அப்புறம் ஹேமா லட்சுமியோட வீட்டுக்கு விளையாடுறதுக்காக போயிருப்பாங்க. பாரதி ஹேமாவை கூப்பிடுறதுக்காக கண்ணம்மாவோட வீட்டுக்கு போறாரு. இப்போ துளசி ஹேமா கண்ணம்மா மூணு பேரும் பேசிட்டு இருக்கிறத பாரதி கேக்குறாரு. இந்த ஆன்டி யாருமா அப்படின்னு ஹேமா கேக்குறாங்க. இவங்களோட பேரு துளசி அப்படின்னு சொல்றாங்க கண்ணம்மா. எனக்கு டெலிவரி ஆகிற டைம்ல இவங்க தான் என்னோட கூட இருந்தாங்க அப்படின்னு சொல்றாங்க கண்ணம்மா. எனக்கு டெலிவரி ஆனதுக்கு அப்புறம் உன்னோட பாட்டி உன்னை தூக்கிட்டு உன்னோட டேடிட்ட கொண்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. நீ என்னோட பொண்ணு அப்படின்ற உண்மை உன்னோட பாட்டிக்கும் துளசி ஆன்ட்டிக்கும் தான் ஃபர்ஸ்ட் தெரியும் அப்படின்னு சொல்றாங்க.
ஹேமாவுக்கு அப்ப எல்லா உண்மையும் தெரிஞ்சிருச்சா அப்படின்னு துளசி கேக்குறாங்க. ஆமா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் அவளுக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சிச்சு அப்படின்னு கண்ணம்மா சொல்றாங்க. ஹேமா கண்ணம்மாவோட பொண்ணு அப்படின்ற உண்மை தெரிஞ்ச உடனே பாரதி ரொம்ப ஸ்டன் ஆயிடுறாரு. எல்லாரும் சேர்ந்து என்னை முட்டாள் ஆக்கி இருக்கிறாங்க, எல்லாரும் சேர்ந்து என்னை நம்ப வச்சு ஏமாத்திட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே சொல்லாம வீட்டை விட்டு அங்கிருந்து போயிடுறாரு. அடுத்ததா பாரதி வீட்டுல நடக்கிற ஃபங்க்ஷனுக்கு கண்ணம்மா, லட்சுமி, கண்ணம்மாவோட அப்பா, சித்தி எல்லாருமே வந்திருப்பாங்க. அப்போ பாரதி எல்லாரும் முன்னாடியும் கேக்குறாரு, அம்மா நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கணும் அப்படின்னு சொல்றாரு. கையில என்ன வச்சிருக்கிறேன்னு தெரியுமா, இது ஹேமா லட்சுமியோட பர்த் சர்டிபிகேட்ஸ் அப்படின்னு சொல்றாரு. ரெண்டு பேரும் ஒரே நாளையில ஒரே நேரத்துல ஒரே ஹாஸ்பிட்டல்ல எப்படி பிறந்தாங்க அப்படின்னு கேக்குறாரு. பாரதி இப்படி திடீர்னு கேள்வி கேட்ட உடனே சௌந்தர்யாவுக்கு என்ன பதில் சொல்றதுன்னு தெரியாம ஸ்டன் ஆகி நிக்கிறாங்க. கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுங்கம்மா அப்படின்னு சொல்றாங்க. நீங்க பதில் சொல்றீங்களா இல்ல நான் சொல்லட்டுமா அப்படின்னு பாரதி சொல்றாரு. ஹேமா லட்சுமி ரெண்டு பேருமே கண்ணம்மாவோட குழந்தைங்க அப்படின்னு சொல்றாரு பாரதி. பாரதிக்கு உண்மை தெரிஞ்சதும் மொத்த குடும்பமும் அதிர்ச்சி ஆயிடுறாங்க. எதுக்காகமா எனக்கு நீங்க இப்படி ஒரு துரோகத்தை பண்ணுனீங்க அப்படின்னு சௌந்தர்யாவை பார்த்து பாரதி கேக்குறாரு. ஹேமா ஒரு ஆதரவற்ற குழந்தை அப்படின்னு என்கிட்ட எதுக்காகமா பொய் சொன்னீங்க அப்படின்னு கேக்குறாரு. எனக்கு நீங்க இப்படி ஒரு துரோகம் பண்ணுவீங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லம்மா அப்படின்னு சொல்றாரு. இத்தனை வருஷத்துல ஒரு நாள் கூட என்கிட்ட உண்மையை மறைச்சிட்டோம் அப்படின்ற குற்ற உணர்ச்சி உங்களுக்கு வரவே இல்லல்லம்மா அப்படின்னு பாரதி சொல்றாரு. என்னை மன்னிச்சிரு பாரதி, நான் எத்தனையோ நாள் உன்கிட்ட உண்மையை சொல்லலாம்னு முயற்சி பண்ணிருக்கிறேன், ஆனா என்னால முடியல பாரதி, என்னை மன்னிச்சிரு பாரதி அப்படின்னு சொல்றாங்க சௌந்தர்யா. கண்ணம்மா சொல்றாங்க, ஹேமா என்னோட பொண்ணுதான் அப்படின்ற உண்மை கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் அத்தை என்கிட்ட சொன்னாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஹேமா லட்சுமி ரெண்டு பேருமே நம்ம குழந்தைங்க அப்படின்னு உங்ககிட்ட சொல்லாம மறைச்சிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு கண்ணம்மா சொல்றாங்க. கேட்ட உடனே பாரதிக்கு கோபம் வந்துருது. கண்ணம்மா கண்ணத்திலேயே ஓங்கி அரைஞ்சிடுறாரு. ஹேமாவும் லட்சுமியும் நம்ம குழந்தைங்க கிடையாது, அவங்க ரெண்டு பேரும் உன்னோட குழந்தைங்க அப்படின்னு சொல்றாரு. எல்லாரும் இங்க சந்தோஷமா இருங்க, இனிமே இந்த வீட்டுல நான் ஒரு நிமிஷம் கூட இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பாரதி அங்கிருந்து கிளம்புறாரு. கண்ணம்மா பாரதிட்ட சொல்றாங்க, நீங்க எதுக்காக இந்த வீட்டை விட்டு போகணும், இது உங்களோட வீடு, நான் என்னோட பொண்ணை கூட்டிட்டு வீட்டை விட்டு போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹேமா லட்சுமி ரெண்டு பேரையும் கூட்டிட்டு கண்ணம்மா வீட்டை விட்டு வெளியில போறாங்க. பாரதிக்கு ஹேமா மேல இருக்கிற பாசத்தை விட ஹேமா கண்ணம்மாவோட பொண்ணு அப்படின்றத எல்லாரும் சேர்ந்து மறைச்சிட்டாங்க அப்படின்ற கோபம் தான் அதிகமா இருக்கு. ஹேமாவை கூட்டிட்டு கண்ணம்மா வீட்டை விட்டு வெளியில போறாங்க. அப்ப கூட ஹேமாவை கூட்டிட்டு போகாத அப்படின்னு ஒரு வார்த்தை கூட சொல்லல பாரதி. ஹேமா பாரதிட்ட சொல்றாங்க, உங்களுக்கு அம்மா மேல ஏதோ கோபம் இருக்கு டாடி, அதனாலதான் நீங்க பிரிஞ்சிருக்கிறீங்க. ஆனா உங்களால என்னை பார்க்காம இருக்க முடியாதுன்னு எனக்கு தெரியும் டாடி, நீங்க கண்டிப்பா என்னை பார்க்க வருவீங்க, நான் இப்போதைக்கு இங்க இருந்து போறேன் டாடி அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்க போகுதுன்றத. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. சீரியல் அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.